இலக்கு வைக்கப்பட்ட 6 இடங்கள் டெல்லி குண்டுவெடிப்பு தொடர்பில் திடுக்கிடும் பழிவாங்கல் திட்டம். மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் 3 விபச்சார விடுதிகள் சுற்றி வளைப்பு. கடும் மன உளைச்சலில் செல்வம் எம்பி நாடாளுமன்றில் ஆதங்கம். இந்தியா செல்லும் பயணிகளுக்கு அவசர எச்சரிக்கை. இலங்கையில் ஒரே நாளில் 2 முறை உயர்ந்த தங்க விலை. இன்டர்போல் தேடும் இலங்கை குற்றவாளிகளின் புகலிடமாக மாறிய துபாய் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம். மிரிகான பிரதேசத்தில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த 3 விபச்சார விடுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 6 பெண்கள் உட்பட 7 பேர் மிரிகான போலீசாரால் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். மிரிகான போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் விபச்சார தொழிலில் ஈடுபட்ட 4 பெண்களும் மசாஜ் நிலையத்தின் பெண் உரிமையாளர்கள் இருவரும் ஆண் ஒருவரும் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ரத்னபுரி, பொலனறுவை, மகியங்கனை மற்றும் கிராந்துருக்கோட்டை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 19 முதல் 54 வயதுக்குட்பட்ட பெண்களும் 47 வயதுடைய ஆணும் என தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிரிகான போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தன் மீது சேறு பூசும் வகையில் பொய்யான தகவல்கள் பதிவேற்றப்படுவதால் தான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்களிலும் சில ஊடகங்களிலும் தன் மீது அவதூறு பரப்பப்படுவதாகவும் செல்வம் அடைக்கலநாதன் சுட்டிக்காட்டியிருந்தார். இதனூடாக தனது நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஊடக நிறுவனங்கள் மற்றும் சமூக வலைதளங்களின் செயற்பாடுகளை சிறப்புரிமைகள் குழுவுக்கு ஆற்றுப்படுத்தி உரிய நடவடிக்கையை எடுக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேற்கத்திய நாடுகள் சில இந்தியா செல்லும் பயணிகளுக்கு பயண எச்சரிக்கை விடுத்துள்ளன. அதன்படி அமெரிக்கா, கனடா, பிரித்தானிய அரசாங்கங்கள் தமது நாட்டு பிரஜைகளை அறிவுறுத்தியுள்ளன. டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தை அடுத்து தத்தமது நாட்டு மக்களுக்கு குறித்த நாடுகள் அறிவுரைகளை வழங்கியுள்ளன. மக்கள் அதிகம் கூடுமிடங்கள், சுற்றுலா பிராந்தியங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு செல்வதை தவிர்க்குமாறு பிரித்தானிய அரசாங்கம் தனது பிரஜைகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இன்று நண்பகல் வரை 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3,36,000 ரூபாவாக விற்பனையாகிய நிலையில் பிற்பகலுக்கு பின் 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 4,000 ரூபாவால் அதிகரித்துள்ளதாக இலங்கை நகைக்கடைகள் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்றைய விலையுடன் ஒப்பிடுகையில் இன்று மாத்திரம் 14,000 ரூபாவால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 3,40,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,14,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 42,500 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 39,313 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இன்டர்போலால் சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 82 இலங்கை குற்றவாளிகளில் 15 பேர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. நாட்டின் பாதுகாப்பு படையினர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஏற்கனவே இன்டர்போலுக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. சிவப்பு அறிவிப்புகளை பெறுபவர்களை நாட்டின் பாதுகாப்பு படையினர் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த அக்டோபர் மாதம் பாதாள உலகில் கைது செய்யப்பட்ட பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரர்களான லலித் கன்னங்கராவை விரைவாக நாடு கடத்த துபாய் போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். எனினும் லலித் கன்னங்கரா துபாய் உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ததால் வழக்கு முடியும் வரை இலங்கைக்கு அழைத்து வர முடியாது என சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அதே சமயம் வழக்கு முடிவடைய குறைந்தது 4 மாதங்கள் வரை செல்லலாம். சந்தேக நபர் சார்பாக இலங்கையிலிருந்து வழக்கறிஞர் ஒருவர் துபாய் சென்றுள்ளதாகவும் அந்த அதிகாரி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவின் தலைநகர் டெல்லியின் செங்கோட்டை அருகே இடம்பெற்ற குண்டுவெடிப்பு தாக்குதலுடன் தொடர்புடைய ஜெய்ஸ் இ முகமதுவுடன் தொடர்புடையதாக கூறப்படும் அமைப்பு எதிர்வரும் 6ஆம் திகதி 6 இடங்களில் குண்டுவெடிப்புகளை திட்டமிட்டிருந்தமை தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. செங்கோட்டையில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் புலனாய்வாளர்கள் இதனை வெளிப்படுத்தியுள்ளனர். 1992ஆம் ஆண்டு அயோத்தியில் உள்ள பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினமாக டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி பார்க்கப்படுவதாகவும், செங்கோட்டை குண்டுவெடிப்பு தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேகத்திற்குரிய பயங்கரவாதிகள் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பழிவாங்க விரும்பியதால் இந்த திகதி தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். சந்தேகிக்கப்படும் பயங்கரவாத தொகுதியின் உறுப்பினர்கள் விசாரணையின் போது தேசிய தலைநகர் பிராந்தியத்தில் தொடர் குண்டுவெடிப்புகளை நடாத்துவதற்கான கட்டவாரியான திட்டத்தை தயாரித்ததாக உயர்மட்ட புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி இவ்வாண்டு ஆகஸ்ட் மாதத்தில் தாக்குதல்களை நடாத்துவதை திட்டமாக இருந்தபோதும் செயற்பாட்டு தாமதத்துக்கு பிறகு ஒரு புதிய திகதி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ராமர் பிறந்த இடத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படும் 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த மசூதி 1992ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் திகதி ஒரு கும்பலால் இடிக்கப்பட்டது. உயர்நீதிமன்றத்தில் நீடித்த போராட்டத்திற்கு பிறகு அதே இடத்தில் ஒரு புதிய ராமர் கோயில் கட்டப்பட்டது. கட்டுமான பணிகள் 2020 தொடங்கி இவ்வாண்டு நிறைவடைந்திருந்தன. இந்த நிலையில் பல ஆண்டுகளாக ஜெய்ஸ் இ முகமது அமைப்பு பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பழிவாங்க வேண்டும் என மிரட்டல் விடுத்து வருவதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். செங்கோட்டை மெட்ரோ நிலையம் அருகே கார் வெடித்ததில் 13 பேர் கொல்லப்பட்டதுடன் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த நிலையிலேயே எதிர்வரும் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி மேற்கொள்ளப்படவிருந்த திட்டம் தொடர்பில் புலனாய்வாளர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். இலக்கு வைக்கப்பட்ட 6 இடங்கள் டெல்லி குண்டுவெடிப்பு தொடர்பில் திடுக்கிடும் பழிவாங்கல் திட்டம். மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் 3 விபச்சார விடுதிகள் சுற்றி வளைப்பு. கடும் மன உளைச்சலில் செல்வம் எம்பி நாடாளுமன்றில் ஆதங்கம். இந்தியா செல்லும் பயணிகளுக்கு அவசர எச்சரிக்கை.
இலங்கையில் ஒரே நாளில் 2 முறை உயர்ந்த தங்க விலை. இன்டர்போல் தேடும் இலங்கை குற்றவாளிகளின் புகலிடமாக மாறிய துபாய், பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம்.